அனைவருக்கும் வணக்கம் இந்த புதிய படத்தினுடைய தயாரிப்பாளர் லோகேஷ் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக எனக்கு பழம் நினைக்கிறேன் எத்தனையோ இளைஞர்கள் அதாவது முகம் தெரியாத எத்தனையோ இளைஞர்கள் கோடம்பக்கத்தினுடைய தீர்க்களில் பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க அவங்க இன்றைக்குமே வேணால் முகம் தெரியாதவர்களாக இருக்கலாம் என்றைக்காவது ஒரு நாள் இந்த சினிமா அவங்கள வந்து ஒரே இரவில் அவங்கள மிகப்பெரிய இந்த தமிழகத்தினுடைய இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு ஒரு ஆளுமையாக அவங்க ஆக்கிடுது அதுதான் சினிமாவின்னுடைய மிகப்பெரிய ஒரு பலம் ஒரு மாயாஜாலம் அதில் லோகேஷ் வந்து நாங்கள் வந்து பத்து வருஷமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்னென்னா ஒரு மனிதன் எதையாவது ஒன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான் ஏன்னா முயற்சி தான் அதாவது வெற்றி தோல்வியை விட முயற்சி ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் என்பது போல முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்துகிட்டே இருப்பாப்புல அந்த முயற்சியினுடைய ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் இந்த படத்தினுடைய பூஜையை நான் பார்க்கிறேன் குறிப்பா இந்த படத்தினுடைய டைட்டில் வந்து சாத்தான் சைக்கிள் வருகிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சாத்தான் வேதம் ஓதுகிறது என்ற மாபெரும் காவியத்தை படைத்த கலி ஜிப்ரன் உலகத்தினுடைய மாபெரும் காவியம் வந்து சாத்தான் வேதம் வேதம் ஓதுகிற புத்தகம் அந்த புத்தகம் வந்து ஒரு சாத்தானும் ஒரு பாதிரியாரும் தான் அந்த கதை ரெண்டு பேரும் யார் அதாவது அந்த சாத்தான் என்ன சொல்லணும் அந்த பாதிரியார்கிட்ட நான் இல்லை என்றால் கடவுள் இல்லை அதனால என்னை காப்பாது சாத்தான் வந்து சாவப்பழிக்க கிடைக்குது ஒரு பாதிரியார் வந்து அவர் வந்து ஒரு சர்ச்சைக்கு போய்ட்டு இருக்காரு அந்த கிட்ட அந்த சாத்தான் சொல்லும் நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்துருவேன் என்னை நீ காப்பாற்றணும் அப்படின்ட்டு அந்த பாதிரியார் சொல்லுவார் உங்களையெல்லாம் கொள்றதுக்கு தானே நான் வந்து தேவன்கிட்ட நாங்கள் வேண்டிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அவர் காப்பாற்ற முடியாதுன்னு அவரு அப்போ அந்த சாத்தான் வந்து அவர்கிட்ட சொல்லும் நீ என்னை காப்பாற்றாமல் போயிடலாம் ஆனால் நான் செத்துட்டோம்னா உங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடணும்னு அந்த பாதிரியார்ட்ட சொல்லுவாங்க எப்படின்னு கேட்டால் அப்ப அது சொல்லிட்டு வர்றது தான் கதை ஏனென்றால் சாத்தான் இல்லை என்றால் கடவுள் இந்த உலகத்துக்கு இல்லை கடவுள் இல்லை என்றால் பாதிரியார் எங்களுக்கு தான் மனிதர்கள் கடவுளை கும்பிடுறாங்க நான் செத்துட்டேன்னா யாரும் கடவுள்கிட்டே வரமாட்டான் கடவுள்கிட்ட வரலன்னா அவன் வேலை போயிடும் இதுதான் சொல்றது இது ரொம்ப டீட்டெயிலாகவும் அழகாகவும் கல்யாணம் சொல்லிருப்பாரு எதுக்கு இதை சொல்றேன்னா ஒரு டைட்டில் ஆரம்பிக்கும் போது சாதாரணமாகவும் அது வெளியில் வரும்போது பெருசாகவும் இருக்கும் அப்படி இந்த படம் அமையணும் இந்த ஆரம்பத்தை வந்து இங்கே பாருங்க லட்சியம் ஒன்று குறிக்கோள் ஒன்று என்ன நீங்கள் வந்து ஒரு லட்சம் குறிக்கோள் வந்து இந்த படம் எடுக்கிறது லட்சியம் வந்து மிகப்பெரிய வெற்றியை அடையறது தான் நீங்கள் மனசில் வச்சுக்கணும் எப்போதுமே ஆரம்பிக்கிறது வந்து எல்லாருக்கும் சாதாரணம் அதை வந்து நீங்கள் மிக கவனத்தோடு ஏன்னா இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் ஆரம்பிக்கிறாங்க அதையெல்லாம் முடித்து அதை திறங்கி கொண்டு வர்றதுங்கிறத நீங்க உங்களுடைய லட்சியம் வச்சுக்கணும் குறிக்கோள் வச்சுக்கணும் ஏன்னா ஆரம்பிக்கும் போது எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா ஆரம்பிச்சிடும் சார் மகிழ்ச்சி ஆகிடுச்சு அது கிடையாது ஏன்னா புதியவர்கள் எப்போதுமே வந்து இந்த உலகம் புதியவர்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கு மிகப்பெரிய வெற்றிப்படங்கள் எல்லாம் தந்தது புதியவர்கள் தான் குறிப்பா வந்து சார் வந்து சூப்பர் குட்ல இருந்து பழக்கம் சூப்பர் குட் சௌத்ரி சார் தான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்தணும் மாபெரும் ஒரு தயாரிப்பாளர் அவருக்கெல்லாம் தமிழ் சினிமாவே வந்து மிகப்பெரிய விழா இருக்கும் அவ்வளோ புதியவர்களை அவரை அறிமுகப்படுத்தின மாபெரும் ஒரு தயாரிப்பாளர் அவரை மாதிரி இனிமேல் ஒருத்தர் வர்றது கஷ்டம் அப்படி ஒரு தயாரிப்பாளர் சௌத்ரி சாரு அவரை இந்த தமிழ் சினிமா கொண்டாடணும் கொண்டாடல அங்கேருந்து எனக்கு அருண் சார் பழக்கம் அதனால அருண் சாருக்கு தெரியும் அருண் சார் இந்த கீமனுடைய ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறதால இந்த இளைஞர்களுக்கு அவர் சிறந்த வழிகாட்டியாக இருந்து இந்த படம் மாபெரும் மாபெரும் வெற்றி அடையணும் அதுக்கு உங்களால் நீங்கள் அனைத்து உதவிகளும் நீங்கள் பண்ணணும் மீடியா வந்து இந்த மாதிரி புதியவர்களை அவங்கள வந்து அடிக்கடி நீங்கள் வந்து உற்சாகப்படுத்தி இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக அது வந்து கேட்டுக்கிறேன் புதிய இயக்குனர் புதிய அந்த ஹீரோயின்ஸு இதில் நடிக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் கார்த்தி வந்து என்னால் பழக்கம் கார்த்தி வந்து கடுமையான ஒரு உடைப்பாளி மக்கள் தொடர்பாளர் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி அட்கள் முதன்முதலாக விஜய் லோகேஷ் பத்ன சொல்லி அவரும் அவர் என்னுடைய படம் ஓமியான் பிக்சர்ஸ் லத்தா மாடிச்சி படத்தோட இயக்குனர் அவர் அந்த படத்தில் விரைவில் வரவே இருக்கிறது இறுதிக்கட்ட போர் ப்ரொடக்ஷன் நடந்து நடந்து இருக்கிறது அந்த படம் வெளியே வர அதுக்கு முன்னாடி ஒரு தயாரிப்பாளராக இருந்து பெருமக்சியாக அடைகிறது அதேவிட என்னோட படத்தை கொரியோகிராஃபராக ஒர்க் பண்ண செல்வி அவர்களை நான் பெரிதும் பாராட்டுகிறேன் ஏனென்றால் ஒர்க் டெடிகேஷன் வந்து அவ்வளோ ஒரு நான் நேர்லயே பார்த்தேன் என்னோட படத்துல நாலு சாங் மூணு சாங் பிக்சரைஸ் பண்ணிக்கிறாங்க ஒவ்வொரு சாங்கும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமான படத்துல அங்கே அடிக்கடின்னு தெரியும் என் தயாரிப்பாளரை என்னை ரொம்ப முயற்சிகள் ஆளாக்கடம் நல்லா ஒருவன் சாங்ஸும் நல்லா ஹிட் ஆயிருக்கும் அவருடைய மியூசிக் டேரக்டரும் நரேஷ் வந்து நினைக்கிறேன் அவர் தான் கம்போஸ் பண்ணியிருக்காரு மிக அருமையாக அந்த படத்துல தான் பண்ணிட்டு இருக்காரு பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த வகையில் அந்த

கடின உழைப்பு சுப்பிரமணியம் சிவா சார் எப்படி சொன்னாரோ சார் அவ்வளோ உழைப்பு ஒரு ஒரு எல்லாருக்கிட்டே பழகு விதமாகட்டும் அவர் கதை சொன்னாரு வச்சுங்களேன் உண்மையிலேயே சொல்றேன் எல்லாரும் இம்ப்ரெஸ் பண்ணுவாரு அவ்வளோ கதையில வந்து சொல்ல ஒரு கதை சொன்னா அவ்வளோ பிடிக்கும் டக்குனு நல்லா இருக்கேன் பண்ணலாமே அப்படின்ட்டு அவரோட கதைகள் பெரும்பாலும் என்கிட்ட சொல்லியிருக்காரு நிறைய கதைகள் நல்லா இருக்கும் சோ நாங்க வந்து எப்படின்னாக்க லக்கா மாட்டி இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கோம் ராஜேஷ் சார் சன்னு தீபக்ன்னு பண்ணியிருக்காரு அதில் ப்ரொடியூசர் வந்து தேவ்குமார் சார் அவர் தான் ஸோ எக்ஸலண்ட்டாக அந்த படம் காமெடி ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி இதில் வந்து அருமையாக வந்திருக்கு ஸோ சாங்கு சொன்ன மாதிரி மேடம் வந்து கலக்கிட்டாங்க எங்களெல்லாம் ஆட வச்சுருக்காங்க அதில் ஸோ ஒரு சாதாரண ஆட்கள் எங்களை நல்லா ஒரு சூப்பராக வந்து ப்ரொமோட் பண்ணி டான்ஸ் பண்ணி எக்ஸலென்ட்டாக வந்துருக்குங்க எல்லா சாங்குமே பாட்டமே அவ்வளோ காமெடியாக இருக்கும் ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து இந்த ஒர்க்கில் இருக்குது ஸோ இது முடிஞ்சு வெளியில் வரும் படங்கள் நல்லாயிருக்கும் ஸோ இப்போ இந்த படத்தை வந்து விஜய் லோகேஷ் சார் வந்து தயாரிக்கிறாரு ஸோ கல்யாண் சார் நம்ம அருண் சார் அது நாங்கள் மறைஞ்சிருக்காரு வரமாட்டேறாரு விரைக்கு பின்னால் இருக்கார் அவர் ஸோ ஆன் ஸ்க்ரீனில் வரமாட்டாரு ஸோ இருந்தாலும் அவரோட ஃபுல் சப்போர்ட்லேயும் கல்யாண் சார் இவர் அருண் சார் எல்லாரோட இதுலேயும் இந்த படம் வந்து பெரிய லெவலில் சைத்தான் சைக்கிளில் வருது அதோட போஸ்டர் டிசைன் பார்த்தீங்கன்னாவே தெரியும் சோமா ஆலிவுட் ரேஞ்சில வந்து வந்து ஒரு மொட்டை பறந்து வர மாதிரி நெருப்புத்தியோட உண்மையிலேயே அந்த மாதிரி நெருப்புத்தியா காமெடி இருக்கும் அவ்வளவு காமெடி என்டர்டைன்மெண்ட் ஜான படம் ஸோ இந்த படம் வந்து மிகச்சிறந்த வெற்றி படமா இயக்குனர் செல்வி சி செல்வி மேடம் அழகா பண்ணி தருவாங்க ஏன்னா அவங்களோட டேக்கிங் சென்ஸ் எல்லாம் வந்து நாங்க சாங்ஸ்லயே பார்த்துட்டோம் எக்ஸலண்டா பண்ணுவாங்க அவ்வளவு அழகா பண்ணுவாங்க ஸோ இந்த படத்தை அருமையே எடுப்பாங்கன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை ஸோ வரும் மிக சிறந்த வெற்றி படமும் அமைய அனைவருக்கும் சார்பா நன்றி தெரிவிச்சுக்கிறேன் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் சார் இவங்களோட இது என்னவா இருக்கும் அப்படின்னா மற்றவங்க எல்லாருக்குமே வாய்ப்பு வரணும்னு நினைப்பாங்க எல்லாருக்குமே இதுல நல்லாவே ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு படமும் நல்லபடியா வரும் கண்டிப்பா சோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எல்லா சப்போர்ட்டையும் கொடுங்க டெக்னீஷியன்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சுப்பிரமணிய சிவான இந்த இதுக்கு வந்திருக்கு ரொம்ப நன்றிண்ணே அருண் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்ததுலேருந்து நான் உங்களை உங்கள் கம்பெனியில் தான் ஒர்க் இருக்கேன் நீங்கள் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார் அதே மாதிரி ஸ்ரீ செல்வி லக்கா மாட்டி விச்ச படத்துடைய கோரியோகிராஃபர் அதில் நல்லா பண்ணியிருந்தாங்க அதனால தான் இதில் ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இயக்குனர் வாய்ப்பு கொடுத்துருக்கேன் கண்டிப்பாக இந்த சைத்தான் சைக்கிள் அவருடைய படம் மிகப்பெரிய வெற்றியை பார்க்கணும் ஊடகங்களுக்கும் என் மனமாக தான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தயாரிப்பாளர் தேவகுமார் ரகம் அண்டி இருக்கிற படத்துடைய தயாரிப்பாளர் தேவகுமார் சருக்கேன் என் மனமார் தான் நன்றியாக தெரிவிச்சுக்கிறேன் தர்ஷன் காந்தராஜ் அனைத்து ஆர்டிஸ்ட்டுக்கும் என் மனமார் தான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஓகே ரொம்ப நன்றி هو مانو ري

이겼어. நபர்களுக்கு விஜய் லோகேஷ் அவர்கள் பொன்னாடி அனுப்பிக்கிறார்